உங்களின் இதயம் கனிந்த ஸ்வாகதம். இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 12, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்னுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். அஷ்டமி திதி இன்றைக்கு இரவு 10:58 வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி நவம்பர் 13 இரவு 11:34 வரை தொடரும். ஆயில்ய நட்சத்திரம் இன்று மாலை 6:35 வரை இருக்கும். அதன் பிறகு மக நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 13 மாலை 7:38 வரை தொடரும். சுக்ல யோகம் இன்று காலை 8:02 வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி நவம்பர் 13 காலை 6:57 வரை தொடரும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. யமகண்ட காலம் காலை 8:04 9:26 வரை. குளிக காலம் காலை 10:48 முதல் 12:10 வரை. துர்முகூர்த்த காலம் மதியம் 11:49 மணி முதல் 12:32 மணி வரை. வர்ஜியம் காலை 7:15 முதல் 8:52 வரை. சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 5:07 முதல் 5:55 வரை. அமிர்த காலம் மாலை 4:58 6:35 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இன்று கிடைக்கவில்லை. ஆனந்தாதி யோகம் ராட்சச யோகம் இன்று மாலை 6:35 வரை இருக்கும். அதன் பிறகு சரயோகம் தொடங்கும். சூரியோதயம் காலை 6:42. சூரியாஸ்தமனம் மாலை 5:39. சந்திரோதயம் இரவு 12:35. நவம்பர் 13. சந்திராஸ்தமனம் மதியம் 1:06. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று மாலை 6:35 வரை கடக ராசியில் இருப்பார். அதன் பிறகு சிம்ம ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 12 நவம்பர் 2025 புதன்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கான சுய பரிசோதனை மற்றும் ஆழமான சிந்தனைக்கான நேரம். வெளியேயெல்லாம் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் உள் மனதில் ஒரு மென்மையான கலக்கம் உங்களை இடையூறு செய்யலாம். இந்த நிலைமையிலிருந்து விடுபட வேண்டுமானால் முதலில் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்வது அவசியம். அதுவே மன அமைதியை மீட்டெடுக்க உதவும். உறவுகளைப் பற்றி சிந்தித்தால் சில உறவுகள் இடையில் சிக்கல்களை சந்தித்து இருக்கலாம். அவற்றை மதிப்புடன் சீர் செய்ய முயற்சி செய்யுங்கள். ஆனால் தேவையான நேரத்தில் முன்னேறவும் தயங்காதீர்கள். உங்களின் கடின உழைப்பிற்கு இப்போது அங்கீகாரம் கிடைக்கும். பணியிலும் வருமானத்திலும் முன்னேற்ற வாய்ப்புகள் வெளிப்படுகின்றன. இது புதிய சந்தர்ப்பங்களை நோக்கி முன்னேற எடுக்கும் நேரம். ஒவ்வொரு முடிவையும் கவனமாக பரிசீலியுங்கள். நினைவில் வையுங்கள், பயத்தை கடந்து விருப்பத்தினால் முன்னேறுவோரும் தான் வெற்றி காண்பார்கள்.
ஆரோக்கியம் முக்கியம். நிதானமும் சமச்சீரான உணவும் உங்கள் மனத்தின் வலிமைக்கு அடித்தளமாக இருக்கும். உங்கள் உடல் மற்றும் மனசக்தியை மேம்படுத்தும் ஒரு புதிய வழியை துவங்குங்கள். எளிய உடற்பயிற்சியை தினசரி முறையாக செய்ய ஆரம்பிப்பது உங்கள் ஆற்றல் மற்றும் ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருப்பதால் பலர் மகிழ்ச்சியுடன் மனநிறைவை அனுபவிக்கலாம். ஆனால் சிலர் குழப்பம் அல்லது மன அழுத்தத்தில் இருக்கக்கூடும். அந்த நேரத்தில் உங்கள் கருணையும் ஆதரவும் அவர்களுக்கு ஆறுதலாக அமையும். காதல் துறையில் இன்று உறவுகளில் ஆழமான புரிதலும் நெருக்கமும் காணப்படும். ஏற்ற இறக்கங்களை கடந்த பிறகு இருவரும் ஒருவருக்கொருவர் மதிப்பையும் நேசத்தையும் இன்னும் தெளிவாக உணர்வீர்கள். சமூக பணிகளில் ஈடுபடுவது மற்றவர்களுக்கு உதவுவதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு உள் நிறைவு மற்றும் மன அமைதியையும் தரும். நீண்ட காலமாக நிறுத்தப்பட்ட வேலை இப்போது வேகம் பெறும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் ஆளுமையை மேம்படுத்தி முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பழக்கங்களை கைவிடும் வலிமையையும் வெளிப்படுத்துங்கள். வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை விரும்பினால் நிலைத்த பாதையில் உறுதியாக நிற்கவும், எந்த ஒரு அவசரத்தையும் அல்லது புலம்பலையும் பின்தொடராமல் விலகவும். வேலைக்கு பங்கு கொண்டவர்கள் இன்று விமர்சனங்களை எதிர்கொள்ளலாம். ஆனால் அதுவே சீரமைப்புக்கு ஒரு வாய்ப்பாக மாறும். நினைவில் வையுங்கள், மற்றவர்களின் அதிக தலையீடு விவாதத்தை ஏற்படுத்தும். அதனால் நிதானமும் பகுத்தறிவும் உங்கள் சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். இன்று உங்கள் ஒவ்வொரு உடல் மற்றும் ஆரோக்கியம் மீது சிறந்த கவனம் செலுத்த வேண்டிய நாள். வயிற்றில் எரிச்சல் அல்லது அசௌகரியம் உண்டாகாமல் நீர்ச்சத்துடன் வளமான எளிய உணவுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். அனுபவம் வாய்ந்த செல்வாக்கு மிக்க நபர்களுடன் நேரத்தை பகிர்வது உங்கள் எண்ணம் மற்றும் சமூக வட்டத்தை விரிவாக்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். மற்றவர்களின் விமர்சனங்கள் அல்லது கருத்துக்களால் பாதிக்கப்படாமல் உங்கள் பணியில் முழுமையான கவனம் செலுத்துங்கள். ஆர்ப்பாட்டமான அர்ப்பணிப்பில் வெற்றிதான் உங்களை எதிர்பார்க்கும். சோம்பல், கவனக்குறைவு அல்லது எதிர்மறை சூழல் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடும். எனவே மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு நேர்மறையான அணுகுமுறையுடன் செயல்படுங்கள். வீட்டில் மூத்தோர் வழங்கும் ஆலோசனைகள் இன்று சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். எந்த திட்டத்தையும் அல்லது முடிவையும் உடனடியாக செயல்படுத்தாமல் சிந்தித்து தேவையெனில் நம்பகமான நிபுணரின் கருத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சர்ச்சைகள் வரும்போது கோபமோ பதற்றமோ காட்டாமல் அமைதியான புத்திசாலித்தனமான அணுகுமுறையை கையாளுங்கள். அதுவே உங்கள் மிகப்பெரிய பலமாகும். காதல் வாழ்க்கையில் இனிமையும் வீட்டின் சூழலும் அமைதியையும் கடைபிடிக்கும். காதலருக்கு ஒரு சிறிய பரிசு உறவுக்கு புதிய ஈர்ப்பையும் உயிர்த்தெழுப்பும். தனிமையில் இருந்தால் இன்று புதிய தொடக்கம் அல்லது சுவாரஸ்யமான சந்திப்பு நடக்கும் வாய்ப்பு உள்ளது. நேர்மறையாகவும் திறந்த மனதுடனும் இதற்கு தயாராகுங்கள். நீங்கள் திருமணமாகவில்லை என்றால் இன்று வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நபருடன் புதிய பிணைப்பை அனுபவிக்க ஒரு வாய்ப்பு உள்ளது. இருந்தால் அந்த உறவை புதிய பரிமாணத்திற்கு, திருமண அல்லது நீண்டகால உறவிற்கு அழுத்தம் செலுத்தும் நேரம் இது.
முன்முயற்சி காட்டாமல் காத்திருப்பதை விட முதலில் நீங்கள் செயல்பட வேண்டும். ஏனெனில் இரு இதயங்களும் திறந்த மனதுடன் ஒன்று கொண்டு முன்னேறும் பொழுது உறவுகள் வலுவடையும். காதல் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை நம்பிக்கையுடனும் உண்மையுடனும் சமாளிக்கவும் தவறான புரிதல்களை விரைவில் தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் துணை உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிலைத்துவமும் கொண்டு வருவார். அந்த தருணங்களை இதயத்தில் நினைவு சின்னமாக கொண்டு செல்லுங்கள். இவை உங்கள் புகழ் கதையின் அழகான அத்தியாயங்களாக மாறும். இன்று நீங்கள் உற்சாகமும் அதிர்ஷ்டசாலியான உணர்வுகளை அனுபவிப்பீர்கள். ஏனெனில் காதலின் மென்மையான மாயாஜாலம் இதயத்தை கடந்து வாழ்வையும் பிரகாசமாக்கும். உங்கள் துணையுடன் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து அவர்களுக்கு அவர்களின் முக்கியத்துவத்தை உணர்த்துங்கள். அன்பும் மரியாதையும் உறவின் உண்மையான வலிமை. நிதி ரீதியாகவும் இன்று சாதகமான நாள். புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கப்படலாம் அல்லது ஏற்கனவே செயல்படும் பணிகளில் முன்னேற்ற அறிகுறிகள் தென்படலாம். இது உங்கள் தன்னம்பிக்கையையும் வலுப்படுத்தும். இன்று பயமில்லாமல் உங்கள் முன்னேற்ற பாதையில் அடிக்கடி அடிப்பதிக்க சிறந்த நாள். உங்கள் இலக்குகளை மனதில் வைத்து ஒவ்வொரு சவாலையும் புதிய வாய்ப்புகளுக்கு கதவுகள் திறக்கும்படியாக பார்க்க வேண்டும். ஏனெனில் இந்த கஷ்டங்களே உங்கள் வெற்றிக்கான அடிக்கல்லாக அமைகின்றன. வாழ்க்கையின் இந்த கட்டம் அனுபவத்தோடு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் மதிப்புமிக்க பாடங்களையும் கற்பிக்கும். நீங்கள் முன்பு தொடங்கிய வேலையை இன்று முடிக்க உறுதி செய்யுங்கள். இதுவே இன்றைய வெற்றியின் முக்கிய ரகசியம். மனம் காதல் மற்றும் உற்சாகத்தால் நிரம்பியிருப்பாலும் தொடர்ச்சியான வேலை அழுத்தத்தால் சோர்வு ஏற்படலாம். எனவே ஓய்வெடுத்து உள்குரலை கேளுங்கள். அதிக கவலையிலிருந்து விலகி இந்த தருணத்தை ஆனந்தமாக அனுபவியுங்கள். சமநிலை நிலைப்படுத்தல் தான் உண்மையான வலிமை என்பதை உணர்வீர்கள். பணியிடத்தில் உங்கள் முயற்சியும் அர்ப்பணிப்பும் கவனிக்கப்படுகிறது. இதனால் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரங்களில் இந்த நேரம் நிலைத்தன்மையும் முன்னேற்றத்திற்கும் பனைமொழியும் முக்கிய அடையாளமாகவும் தற்போதைய செயல்பாடுகளுக்கு பார்வை வைப்பதே போதுமாம். நிதி விஷயங்களில் சிறிது எச்சரிக்கை அவசியம். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் அதனை சமாளிக்க முடியும். இருப்பினும் இறக்குமதி, ஏற்றுமதி மற்றும் சர்வதேச வர்த்தகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் மற்றும் சாதகமான லாபங்கள் காத்திருக்கின்றன. இன்று அரசு பணியிடங்களில் வேலை புரிகிறவர்கள் கூடுதல் பொறுப்புகள் எதிர்கொள்வதால் பணிச்சுமையை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்க வேண்டும். உடல் நலத்திலும் சிறிது கவனம் செலுத்துங்கள். சிறு ஒவ்வாமைகள் கூட தவறான உணவுக் கொள்கைகளை பின்பற்ற வேண்டாம். ஏனெனில் அது உடல் எதிர்வினைகளுக்கு வழிவகுக்கும். மாசுபட்ட அல்லது குப்பை சூழலிலிருந்து விலகி மனமும் உடலும் சுத்தமாக இருக்க உதவுங்கள். ஏனெனில் அது தற்காலிக குழப்பம் அல்லது உடல்நல குறைபாடுகளை தவிர்க்கும்.
போதுமான தூக்கம், தினசரி எளிய உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் மாலையில் உடல் நல முன்னேற்றத்தின் தெளிவான அறிகுறிகளை தரும். எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க இன்றைய நல்ல பழக்கங்களையும் மன உடல் சமநிலையையும் கடைபிடிப்பது அவசியம். இதுவே நீண்ட கால ஆரோக்கியத்திற்கான உறுதியான அடித்தளம். இன்றைய நாள் புதன் கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்த நாள். இது புத்திசாலித்தனம், வாக்கு, வியாபாரம் மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. நாள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் தொடங்கி மகம் நட்சத்திரத்தில் முடிவதால் இன்றைய நாள் இரண்டு பகுதிகளாக வெவ்வேறு பலன்களை தரும். காலை வேளைக்கு நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. அதே சமயம் மாலை வேளை தன்னம்பிக்கையையும் உறுதியான முடிவெடுக்கும் தன்மையையும் வழங்கும். இன்று என்ன செய்யலாம்? ஒன்று, அறிவு மற்றும் முடிவு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். புதன் கிழமை என்பதால் புதனின் தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே இன்று பகுப்பாய்வு பணிகள், திட்டங்கள் மற்றும் கலந்துரையாடல் அடிப்படையிலான முடிவுகளில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் ஒரு புதிய திட்டம், ஒப்பந்தம் அல்லது வணிக முன்மொழிவு பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் அதை திட்டமிட்ட முறையில் முன்வைக்கவும். இது வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கும். இரண்டாவது, குரு அல்லது பெரியவர்களிடம் ஆலோசனை பெறுங்கள். 2, பிரம்மயோகம் இன்று காலை 8:02 மேல் செயல்படுகிறது. இது உயர் அறிவையும் சரியான திசையையும் பெறுவதற்கு மிகவும் உகந்தது. இன்று ஒரு அனுபவமுள்ள நபரின் ஆலோசனையோ வழிகாட்டுதலோ உங்கள் நிதி மற்றும் தொழில்முறை முடிவுகளில் நன்மை பயக்கும். மூன்றாம் பிற்பகலுக்கு பிறகு நிதி தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை உள்ளது. இந்த நேரத்தில் நிதி தொடர்பான அல்லது புதிய வேலையை தொடங்க வேண்டாம். இதற்கு பிறகான நேரம் குறிப்பாக சுபமாக இருக்கும். முக்கியமாக சந்திரன் சிம்ம ராசிக்குள் நுழையும் போது இது மனோபலத்தையும் நிதி தெளிவையும் ஒரு சேர வழங்கும். நான்காம் விஷ்ணு பகவான் மற்றும் விநாயகரை வழிபடுங்கள். புதன்கிழமையன்று விஷ்ணு மற்றும் விநாயகரை வழிபடுவது அறிவையும் ஞானத்தையும் பலப்படுத்தும். பச்சை நிற ஆடைகளை அணியுங்கள் மற்றும் துளசி இலைகளை அர்ப்பணிக்கவும். இது கிரக தோஷங்களை குறைத்து மன அமைதியை தரும். இன்று என்ன செய்யக்கூடாது? 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். மதியம் 12:10 முதல் 1:33 வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் செயல் குழப்பம், தாமதம் அல்லது தோல்வியை தரக்கூடும். நிதிப்பு பரிவர்த்தனைகள், பயணம் அல்லது கையொப்பமிடுவதை தவிர்க்கவும். இரண்டாவது, மம்மஸ்து மற்றவர்களுடன் வாக்குவாதம் அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் இன்று உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கலாம். தவறான வார்த்தைகளை பேசுவது உறவுகளை கெடுத்து வணிக நம்பிக்கையை பாதிக்கக்கூடும். அமைதியாக இருங்கள் மற்றும் எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தை கடைபிடிக்கவும். மூன்றாவது, அவசரத்தில் முதலீடு செய்யாதீர்கள். புதனின் தாக்கம் சுபமாக இருந்தாலும் ஆயில்யம் நட்சத்திரத்தின் போது தவறான ஆலோசனை அல்லது உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் நிதி முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து அம்சங்களையும் சரிபார்க்கவும். நான்காவது, கடன் கொடுக்காதீர்கள். தேய்பிறை அஷ்டமி மற்றும் புதன்கிழமை ஆகியவற்றின் சேர்க்கையில் கடன் கொடுப்பது சுபமாக கருதப்படுவதில்லை. ஏனெனில் இந்த நாளில் கொடுக்கப்பட்ட பணம் தாமதமாக திரும்ப வரும். இன்று உங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பது அதிக நன்மை பயக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக பல ஏற்ற இறக்கங்களை கொண்டதாக இருக்கும். நாளின் முதல் பாதியில் சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அல்லது குடும்ப தேவைகளுக்காக பணம் செலவழியக்கூடும். நீங்கள் வீட்டு முதலீடு, சொத்து மேம்பாடு அல்லது குடும்பம் தொடர்பான ஏதேனும் நிதி முடிவை எடுக்க விரும்பினால் காலை நேரத்தை கவனமாக கழிக்கவும். பிற்பகலுக்கு பிறகு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ள நுழைவார். இது தன்னம்பிக்கையை அதிகரித்து நிதி திட்டங்களில் தெளிவை என்ன கொண்டு வரும். இந்த மாற்றம் உங்களை புதிய வாய்ப்புகளை நோக்கி தூண்டக்கூடும். குறிப்பாக வர்த்தகர்கள் மற்றும் சுயதொழில் செய்பவர்களுக்கு இந்த நேரம் உற்சாகமாக இருக்கும். புதன்கிழமையின் தாக்கம். புதன்கிழமை வியாபாரம், தகவல் தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனம் தொடர்பான முடிவுகளுக்கு சுபமானதாக கருதப்படுகிறது. இன்று பிரம்ம யோகம் உருவாவது அறிவோடும் ஞானத்தோடும் நிதி முடிவுகளை எடுக்க உதவும். பங்குச் சந்தை, வர்த்தகம் அல்லது தர்க்க ரீதியான கணக்கீடுகள் தொடர்பான பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த நாள் தனவிருத்திக்குரிய அறிகுறிகளை காட்டுகிறது. ராகு காலம் முடிந்த பிறகு மதியம் 2 மணிக்கு மேல் வணிக பேச்சுவார்த்தைகள் அல்லது ஒப்பந்தங்களை மேற்கொள்ளுங்கள். இது ஒப்பந்தங்கள் இல்லாத லாபத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். பியூகான் புதிய முதலீடுகள் அல்லது சேமிப்பு திட்டங்கள் குறித்து சிந்திப்பது இன்றைக்கு லாபகரமாக இருக்கும். குறிப்பாக கல்வி, தகவல் தொடர்பு அல்லது டிஜிட்டல் வணிகம் தொடர்பான திட்டங்களில். கடன் அல்லது பொறுப்புகளிலிருந்து விடுபடுவதற்கான நடவடிக்கைகளை இன்று எடுப்பது சுபமாக இருக்கும். புதனின் தாக்கத்தால் பழைய கடன்களை திருப்பிச் செலுத்துவது அல்லது தீர்வு காண்பது சாத்தியமாகவும். குடும்பத்துடன் நிதி திட்டமிடல் செய்வதும் நன்மை பயக்கும். ஏனெனில் நாளின் இறுதியில் மகம் நட்சத்திரம் சுயமரியாதையையும் நீண்டகால நிலைத்தன்மையையும் ஊக்குவிக்கிறது. ராகு காலத்தில் மதியம் 12:10 முதல் 1:33 வரை எந்தவிதமான நிதி பரிவர்த்தனையோ அல்லது புதிய முதலீடோ செய்யாதீர்கள். இல்லையெனில் குழப்பம் அல்லது நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உணர்ச்சி வசப்பட்ட செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக உறவுகளில் பகட்டுக்காக அல்லது பாதுகாப்பின்மை காரணமாக செய்யப்படும் செலவுகள் எதிர்காலத்தில் நிதி அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இன்றைய கிரக நிலைகளில் விரைவான லாபத்தை விட ஆபத்து அதிகமாக இருக்கலாம். ரகசியமான அல்லது ஆதாரம் இல்லாத ஒப்பந்தங்களிலிருந்து விலகியிருங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் குழப்பம் அல்லது தவறான ஆலோசனையால் நஷ்டம் ஏற்படலாம்.